உதாரணமா சொல்லுங்க, உங்களுக்கு சரின்னு பட்டதை விட்டுறீங்களா?
இப்போ இல்ல, எனக்கு பூஜை புனஸ்காரம்ன்றது எனக்கு அவசியம் இல்லை. எனக்கு கூட நான் உணர்ந்துட்டேன்னு விடுறேன். ஆனா எங்க அம்மாவோ என் அப்பாவோ டெய்லி நீ பூஜை பண்ணணும், இது ஒரு நல்ல பழக்கம் அப்படின்னு சொல்லி கொடுத்துதான் வளர்க்குறாங்க. நான் திடீர்னு விடுறேன், இல்லைன்னா திடீர்னு விடுறேன்னு வச்சுக்கோங்க. இதெல்லாம் விட்டதுனால நான் கெட்டவன் மாதிரி அவங்களுக்கு தெரியுது. அவங்களுக்காக நான் செஞ்சேன்னா அது நடிப்பா போயிடுச்சு. இது வந்து சரியான முறையா நான் அடுத்தவங்களுக்காக வரணுமா, இல்லைன்னா நான் எனக்காக வரணும்?
இப்ப இது வந்து நாம சொல்றது வந்து நீங்க ஞானம் அடைஞ்சவங்களை பத்தி சொல்றோம். ஞானம் அடைஞ்சதுனால அந்த பூஜையை தேவையா இல்லையாங்கிறத நீங்க என்லைட்டன் அடைஞ்சிட்டதுனால உங்களுக்கு பூஜையினுடைய நோக்கமே அது என்லைட்டன்மெண்ட் கூட்டிட்டு போங்கிறதான்.
எல்லாருக்கும்
நீங்க என்லைட்டன்மெண்ட்டுக்கே வந்துட்டு பிறகு பூஜை தேவையில்லை. அது அந்த மாதிரி ஆஸ்பெக்ட்ல சொல்றதுதான். அந்த மாதிரி ஆஸ்பெக்ட்ல நீங்க வந்து என்லைட்டன்மெண்ட்ங்கிறது உங்களுக்கு வந்துட்டுன்னு சொல்லிச்சுன்னா நீங்க பூஜை பண்ணணுங்கிறது இல்லை. பட் இருந்தாலும் நீங்கன்னா சில நேரங்கள்ல சூழ்நிலைக்காக அடுத்தவங்களுக்கு உதாரணமா நீங்க வந்து என்லைட்டன் உதாரணமா நீங்க வந்து தகப்பனாரா இருக்கிறீங்க, நிறைய பிள்ளைகள் இருக்கிறாங்க. நீங்க வந்து என்லைட்டன்மெண்ட் ஆயிட்டீங்கன்னு சொன்னா பூஜை இதெல்லாம் நிப்பாட்டிட்டீங்கன்னு சொன்னா பிள்ளைகளுக்கு ஒரு ஒரு முன்னோடியா இருக்க முடியாம போயிடும். சில நேரங்கள்ல குடும்பத்துல சில இதெல்லாம் தேவைப்படும். அவங்களுக்காக நீங்க கோயிலுக்கு போற மாதிரி வரலாம், உங்களுக்காக கோயிலுக்கு வேண்டி இருக்காது. உங்களை பின்பற்றி அவங்க நடக்க வேண்டி இருக்கிறதுனால நீங்க அவங்களுக்கு ஒரு முன்னுதாரணமா நடக்க வேண்டி வரும். உங்களுக்கு தேவைப்படாது. ஆனா உங்களை பொறுத்தவரை சொன்னா நீங்க நிப்பாட்டணும்னு சொன்னா நீங்க என்லைட்டன்மெண்ட்டுக்கு வந்துட்டீங்கன்னு சொன்னா அது தேவையில்ல.
இப்போ இதுதான் முன்னாடி காலத்துலதான் வந்து துறவி சன்னியாசி தான் வந்ததா. ஏன்னா நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்மளால மாத்திக்க முடியல. ஒரு நிலையை அடைஞ்சதுக்கு அப்புறம் எனக்கு அது தடையா இருக்கும்போது நான் தனியா போயிடுறேன்னு சொல்லிட்டு போறது அது வந்து கரெக்டான விஷயமா இருக்கு.
இல்ல அந்த காலத்துல பண்ணாங்கிறது எல்லாமே நம்ம வந்து அப்ரூவல் பண்ண முடியாது. இப்ப நம்ம சாஸ்திரங்கள்லயுமே வந்து சன்னியாசத்தை வந்து கடைசியா தான் வச்சிருக்காங்களே, முதல்ல சன்னியாசத்தை வைக்கல. அவங்க எத்தனையோ ஸ்டெப் சொல்லி நாலாவது ஸ்டெப் தான் சன்னியாசத்துக்கு வராங்க. ஏன்னா எடுத்த இடத்துல சன்னியாசத்துக்கு போறவங்க வந்து கொஞ்சம் ஆவேசத்துல அவசரமா போயிடுறாங்க. இப்ப நான் நிறைய பேர் பார்த்துருக்கிறேன், 80 வயசு 90 வயசு இருக்கிறாங்க. நான் வந்து 17 வயசுல சன்னியாசம் வந்தேன், ஆனா இன்னும் அடைய வேண்டியது அடையலைன்னு சொல்லி ஏங்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அது சன்னியாசம் அடைகிறதுனால வந்து அவங்க ஞானம்லாம் அடைஞ்சிடுறது இல்லை. ஆனா அதே நேரத்துல வீட்டுக்குள்ளே இருந்துட்டு எத்தனை பேரும் ஞானியாயிடுறாங்க. அதான் உண்மையிலே வந்து புரிய வேண்டியது ஒரு சின்ன சாதாரண விஷயம்தான். ஆனா அது என்னெல்லாமோ சுத்தி வளைச்சி எப்படி எல்லாமோ ட்விஸ்ட் ஆகி கிடக்குது. மேட்டர் சாதாரண மேட்டர் தான். அது சரியா புரிஞ்சுட்டோம்னு சொன்னா நம்ம இருக்கிற இடத்துல இருந்தே ஞானியா இருக்கலாம். எல்லா வேலையோட செஞ்சுட்டு இருக்கோம், நம்ம ஞானியா இருந்துட்டு எல்லா வேலைகளையும் செய்யலாம். இது சன்னியாசம்லாம் அதெல்லாம் ஒன்றும் முக்கியம் கிடையாது.
நான் அது அந்த ஒரு பாயிண்ட் நான் முன்னாடி வச்சதுக்கு காரணம் வந்து நம்ம சுத்தி இருக்கிறவங்க என்னோட லைஃப வாழறதுக்கு எனக்குள்ள நான் உணர்ந்ததை என்னால சுதந்திரமா வாழ முடியலன்றது அதுக்கு தடையா இருக்கிற மக்களை விட்டு போறது சரியா தவறான்றதுதான் நான் கேட்பேன். அது என்ன வயசா இருந்தாலும் ஓகே. இப்போ எனக்கு 80 வயசு ஆனதுக்கு அப்புறமா கூட என்னோட பசங்க என்னோட பேரன் பேசுங்க என்னை சுத்தி தான் இருப்பாங்க. அவங்களுக்கு என் மேல ஆசை இருக்கலாம், நான் வந்து இந்த மாதிரி இருக்கணும்ன்ற ஒரு ஏக்கம் இருக்கலாம். ஆனா நான் வித்தியாசமா இருந்தேன்னா அவங்களுக்கு எனக்கு பிடிக்காம போயிடும். ஸோ அந்த டைம்ல நான் தனியை நோக்கி போது அது சரியான ஒரு விஷயமா. இப்போ நான் பேசுறது வந்து என்னோட 80 வயசுல எனக்கு யூஸ் ஆகும். நான் கேட்கிற ஒரு கேள்விக்கு எனக்கு தெளிவு கிடைச்சதுன்னா
இல்ல இப்ப இதுல என்னன்னு சொல்லி சொன்னா, நம்ம வந்து தனிமையா போறதுனுடைய நோக்கம் என்னன்னு சொல்லி சொன்னா, நம்ம என்லைட்டன்மெண்ட் லிபரேஷனுக்காக தானே தனிமையா போயிருக்கிறாங்க. அந்த காலத்துல உள்ளவங்க இருந்தாங்கன்னா அவங்க வந்து அதை பத்தி என்னன்னே தெரியாம தான் அந்த மாதிரி போறாங்க. தப்பான ஒரு இதுல வந்து தனிமையா போனா அது கிடைச்சிரும்னு நினைச்சு போறாங்க. அவங்க என்ன பண்ணாலும் அங்க போறாங்க. உண்மையிலே அதை பத்தி சரியா தெரிஞ்சுட்டாங்கன்னா அப்படி போக வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டாவது, அந்த காலத்துல உள்ள அணுகுமுறை வந்து சரி யாரெல்லாமோ தேடி எங்கெங்க எல்லாமோ போய் அலைஞ்சு அப்படி எல்லாமோ தான் கண்டுபிடிக்கிறாங்க. அது வந்து இப்ப இந்த காலத்துல உள்ள அணுகுமுறை வேற. இந்த காலத்துல நீங்க வந்து வீட்டிலேயே வந்து எல்லாமே வந்து லேப்டாப்லயே வந்துருது, கம்ப்யூட்டர்லயே வந்துருது. நீங்க வீட்டை விட்டே வீட்டுக்குள்ளே எல்லாத்தையுமே பாத்துக்கிடலாம். எங்க போனாலுமே உள்ளே வந்துருது. அது நீங்க வெளியே போக வேண்டியதில்லை, வெளி உலகமே உங்களுக்கு வீட்டுக்குள்ள வந்துருது. அதனால நீங்க தேடி போன்றதுக்கு சொல்ல போனாங்கன்னா நீங்க எங்கிருந்து தப்பி போகவே முடியாது. எங்க உலகமே உங்க வீட்டுக்குள்ள வந்துருது. அதனால நீங்க எங்கேயும் போக முடியாது. அந்த மாதிரி நிலையில இப்போ உள்ள அட்வான்ஸ்மெண்ட் அப்படி இருக்கு. நமக்கு இருக்கிற இடத்துல இருந்து எல்லாமே பண்ணிக்கலாம். இப்ப என்னன்னு சொல்லி சொன்னா, நம்ம அவசரப்பட்டு சில முடிவுகளை எடுத்துக்கிட்டு அந்த முடிவுக்கு பின்னால ஓடிடுறோம், அவ்வளவுதான். உண்மையிலே வந்து நம்ம சரியா கொஞ்சம் நிதானமா இருந்தோம்னு சொல்லி சொன்னா எல்லாமே நமக்குள்ளே இருக்கு, நமக்குள்ளே தெரிஞ்சுக்கலாம். ஒரு சாதாரண விஷயத்துக்காகத்தான் நம்ம வந்து எங்கெங்கெல்லாமோ சுத்தி போறோம், கடைசியில நம்ம காலடியில தான் இருக்கு. அதனால அதை நம்ம கொஞ்சம் நிதானமா நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணா போதும்.
இவங்க சொல்றது என்லைட்மெண்ட் எனக்கு வந்துருச்சு, எனக்கு இவங்க என்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் வந்து என்னை புரிஞ்சுட்டு அதனால நான் தனியா போறது கரெக்டா நீங்க கேட்கறீங்க. என்லைட்மெண்ட் ஒண்ணு வந்துருச்சுன்னா தனியா போகணுன்ற எண்ணம் கூட வராது. அடுத்தவங்க அட்ஜஸ்ட் பண்ணி வாழ முடியும்ல. இவங்க எப்படி இவங்க தான் எப்படின்னு புரிஞ்சதுக்கு அப்புறம் அது என்லைட்மெண்டோட சேர்க்கை தான், எதுக்கு தனியா போகணும்? அவங்க உங்களுடைய உணர்வுகள் அது, அவங்க அகத்துல சரியா இல்ல புறத்துல சரியா இல்லைன்ற அண்டர்ஸ்டாண்டிங் நமக்கு வந்துடும். அப்பயே பிரச்சனை வரப்போகுது, கூட இருந்துட்டே வாழலாமே.
இல்ல என்லைட்டன்மெண்ட்ங்கிறது வந்து அகத்துக்குள்ள பொறுப்பு இல்லாம இருக்கிறது, அகத்துக்குள்ள எந்த பொறுப்பும் இல்லாம இருக்கிறது. அது வந்து என்னன்னா புறத்துல பொறுப்பே இல்லாம இருக்கிறதுங்கிற அர்த்தம் இல்ல.
இல்ல அடுத்தவங்க இப்படி இருக்காங்களேன்ற
இப்ப அதான் இல்ல அதான் இப்ப நீங்க சொல்ல போனாங்கன்னா புறத்துல பொறுப்பு இல்லாம இருக்கிறதுனாலதான் நம்ம தப்பி ஓடுறதுங்கிறது. பொறுப்பு எடுத்ததுன்னா நம்ம எப்படி தப்பி ஓடுவோம்? அப்ப என்னன்னு சொன்னா அங்கேயும் வந்து பொறுப்பு இல்லாம நடந்துக்கிறேன், யாரும் எப்படியும் போங்க, நான் என் பாக்க வேலையை பார்த்துட்டு போறேன்னு சொன்னா சூழ்நிலைக்கு பொறுப்பு எடுக்கலைன்னு தானே அர்த்தம். புறத்தை பொறுத்து
அப்ரிஷியேட் பண்ண முடியாதுல்ல தனியா போறேன்றது.
அதை அப்ரிஷியேட் பண்ண முடியாது. நீங்க அங்க வந்து பொறுப்பு எடுக்கணும். புறத்தை பொறுத்தவரை பொறுப்பு எடுத்தீங்கன்னா நீங்க தப்பி ஓடுறதுங்கிறது கிடையாது.
அப்போ நம்ம என்னதான் ஒரு நிலைய மேல்நிலையை அடைஞ்சாலும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்றதுதான் ஒரு.
இல்ல, அதான் புறத்தை பொறுத்த அளவுல நீங்க அட்ஜஸ்ட் பண்ணணும், இல்லைன்னா நீங்க வந்து எதையோ சூழ்நிலையை மாற்றி அமைக்கணும். அதுக்கு முடிஞ்ச அளவுல அதான் வந்து தர்ம நியாயத்தை நம்ம கொண்டு வரோம். அதுக்காக நம்ம ஏன்னா இஷ்டப்படியெல்லாம் எல்லாரும் ஒத்துழைக்கணும்னு நம்ம சொல்ல வேண்டியதில்லை. முடிஞ்ச அளவுல இந்த தர்மத்தை கொண்டு வரதுக்கு பார்க்கணும். இப்ப நான் வந்து நிறைய ஒரு சூழ்நிலைன்ட்டு வரும்போது நிறைய பிரச்சனைகளுக்கு மத்தியில தான் இருக்கும். அந்த பிரச்சனைகளை வந்து நம்ம எல்லா பிரச்சனையும் சரி பண்றதுக்கு நமக்கு சக்தி இருக்காங்கிறது இல்லை. இருந்தாலும் முடிஞ்ச அளவுல நம்ம நல்லதை மாத்துறதுக்கு என்ன பண்றோம் அது பண்ணணும்.
இல்ல, இன்ஃபேக்ட் அவங்க வந்து நம்மள வந்து கோயில் வான்னு சொல்லி அடம் பிடிச்சி கூப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப எனக்கு பிடிக்கல, கோயில் வர்றது யூஸ் இல்லைன்னு தெரியுது. அப்ப வந்து நான் என்ன பண்றேன்? Senior, I'm talking about senior.
இல்ல இப்ப நீங்க வந்து அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறமா உங்களை கோயிலுக்கு கூப்பிடுறாங்கன்னா நீங்க அவங்களுக்கு ஹெல்ப் நீங்க போறதுனால உங்களுக்கு ஒன்றும் பாதிக்கல. சரி, இருந்தாலும் ஒரு அட்மாஸ்பியருக்கா நீங்க போகலாம், அதனால தப்பு இல்லை.
போகணும்னு அந்த.